ஒரு பலவீனமான தென்னிலங்கை தற்போது காணப்படுகின்றது. அது 2022ஆம் ஆண்டு மேலும் உச்சம் பெற்றிருந்தது. இப்போது அதனை ஒருங்கிணைக்கிற வழியை தான் அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். என்னென்று சொன்னால், அவர்களுக்கு ஒன்று தெரிகிறது, தமிழ் மக்களின் வாக்குகளும் இனிமேல் கிடைக்கப் போவதில்லை என்று தெரிகிறது. சஜித்தையும் ரணிலையும் இணைத்து விட்டால் ஒரு கூட்டு முயற்சியாக இதனை மேற்கொள்ளலாம் என்றும், அப்ப ரணிலுக்கு ஆதரவாக மொட்டுவ கட்சியிலிருந்து பெருமளவான ஆட்களை வெளியில் கொண்டு வருவது, சந்திரிகாவின் ஊடாக சுதந்திர கட்சியினுள்ள ஆட்களை கொண்டு வருவது என்று சொல்லி, இது அது கட்சிகளை உடைத்தல், பேரம் பேசுதல், ஒருங்கிணைத்தல் என்ற ஒரு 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 புரோசஸ் வந்து அங்கு தென்னிலங்கையில் இப்போது ஓடிக்கொண்டிருக்கிறது. இது வந்து அவர்கள் இதுவரை மேற்கொண்ட போர், தமிழ் மக்கள் மீது மேற்கொண்ட போர், தமிழ் மக்களின் பொருளாதாரத்தை அழித்தது, அதாவது அதை அழிப்பதன் ஊடாக தங்கள் சுய பொருளாதாரத்தையும் செயலிழக்க செய்தது என்ற விளைவுகள் தான் இவை. அனைத்துலக மன்னிப்பு சபையின் பிரதிநிதி வந்து முழங்காலில் நிற்கின்றார். அடுத்ததாக இப்போது ஐநா வதிவிட பிரதிநிதி இதுவரை காலமும் போகாதவர் அங்கு கொக்கு தொடுவாயை போய் எட்டி பார்த்திருக்கின்றார். என்னும் போது மெல்ல மெல்ல ஒரு அசைவு தென்படுகின்றது. உங்களால் இயங்க முடியும் என்று சொன்னார். அந்த மக்களுக்கு ஒரு நன்மை நல்லது செய்ய வேண்டும், இந்த எமது தேசத்தை காக்க வேண்டும், அந்த ஒரு நல்ல சிந்தனையோட ஒரு அமைப்பையோ என்ன ஒரு கட்சியை நீங்கள் ஆரம்பித்திருந்தால் அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு செயற்படும்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். உயிரோடை தமிழில் அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் முதலில் நாங்கள் இலங்கை தீவில் அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். பலர் பலவிதமான நகர்வுகளை மேற்கொள்வதற்கான தந்திரோபாயங்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒன்று, சமீபத்தில் சிங்கப்பூரில் ரணில் விக்ரமசிங்க, சஜித் அவர்கள் தொடர்பாக அங்கு ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றதாகவும், ரணில் விக்ரமசிங்க அரசு தலைவராகவும் சஜித் பிரேமதாச பிரதமராகவும் வருவதற்கான ஒரு திட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். இதனுடைய பின்னணியை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? இந்த சதிக்கு அனுரகுமார திசநாயக்கா எவ்வாறு இதை கையாளப் போகிறார் என்ற விடயங்களையும் நீங்கள் அவதானிக்கிறீர்கள் என்று கூறுங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு.
உண்மைதான். இலங்கையை பொறுத்தவரையில் அதாவது 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு தமிழ் மக்களை எவ்வாறு பலவீனப்படுத்தி அவர்களின் தேசத்தை இல்லாது செய்தார்களோ அதற்கு பிற்பாடு இந்தியா தென்னிலங்கையிலும் வந்து கட்சிகள் எதுவுமே ஒரு பலமானதாக இல்லை, சிதறப்பட்ட நிலையாகத்தான் இருக்கின்றது. ஒரு பலவீனமான தென்னிலங்கை தற்போது காணப்படுகின்றது. அது 2022ஆம் ஆண்டு மேலும் உச்சம் பெற்றிருந்தது. இப்போது அதனை ஒருங்கிணைக்கிற வழியை தான் அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். என்னென்று சொன்னால், அவர்களுக்கு ஒன்று தெரிகிறது, தமிழ் மக்களின் வாக்குகளும் இனிமேல் கிடைக்கப் போவதில்லை என்று தெரிகிறது. அடுத்ததாக சிங்கள கட்சிகளும் பெருமளவில் பிரிவடைந்தால் யாரும் வெல்ல முடியாத ஒரு நிலை ஏற்படும் என்ற ஒரு நிலை. நாடாளுமன்றம் பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு தொங்கு, அதாவது கூட்டணி கட்சிகளை இணைத்து ஏதாவது ஒன்றை செய்யலாம். ஆனால் அரசு தலைவர் தேர்தல் என்பது அது மிகவும் ஒரு சிக்கலானதாக இருக்கும். அப்பதான் இப்போது அவர்கள் யோசித்திருக்கிறார்கள், ரணில் விக்ரமசிங்காவையும் சஜித் பிரேமதாசாவுக்கும் ஒரு டீலை ஏற்படுத்தி கொண்டு வந்தால் சஜித்துக்கு பிரதமர் பதவியையும் ரணிலுக்கு அரசு தலைவர் பதவியையும் கொடுப்பதன் ஊடாக, உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், முதல் மைத்ரிபால சிறிசேனாவும் ரணில் விக்ரமசிங்காவும் இணைந்தது போல, சந்திரிகா பண்டநாயக்கா இருந்த காலத்தில் ஒரு தடவை ரணில் பிரதமராக வந்தது போல, இவ்வாறான ஒரு முயற்சியை அவர்கள் பரிசீலிக்கிறார்கள். என்றால் எவ்வளவுதான் எதிரும் புதிருமாக இருந்தாலும் சிங்கள மக்களின் பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும், சிங்கள மக்களின் வாழ்க்கை தரத்தை தக்க வைக்க வேண்டும், அல்லது அவர்களின் நாட்டை தக்க வைக்க வேண்டும் என்பது இப்போ அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அப்ப அதனை நிறைவேற்றுவதற்கு அது எல்லாரும் ஒன்றாக இயங்குகிறார்கள். உதாரணமாக இப்ப இந்தோனேசியாவுக்கு சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா இங்கிருந்து போயிருந்தார். போய் அங்கு வைத்த, அதாவது இலங்கையில் இவர்களுக்கிடையில் ஒரு கூட்டுறவை ஏற்படுத்த அல்லது இவர்களுக்கிடையிலான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தினால் அது பகிரங்கமாக வெளியில் வந்துவிடும் என்பதற்காக வெளிநாடுகளில் கூட இந்த திட்டங்கள் வகுக்கப்படுகின்றது. ஏனென்றால் இந்த ஊடகங்கள் இந்த பார்வையிலிருந்து தப்புவதற்காக. அப்ப அதே போலதான் இப்ப வந்து சிங்கப்பூர்ல இவ்வாறு ஒரு திட்டத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது ரணில் விக்ரமசிங்காவுக்கு மறைமுகமாக மொட்டுவ கட்சியின் ஆதரவும் இருக்கின்றது. அப்ப சஜித் பிரேமதாசாவும் தனது ஆதரவை கொடுத்தால் அவர் அரசு தலைவராக வென்று விடுவார். அதன் பிற்பாடு பிரதமராக அவரை கொண்டு வந்தால் ஏதோ ஒரு வழியில் சிங்கள மக்களை காப்பாற்றி விடலாம்.
ஆனால் அதே நேரத்தில் இவர்கள் வெளிநாடுகளில் சந்தித்து இந்த வியூகங்களை வகுத்தாலும் ரணில் விக்ரமசிங்கா பொறுத்தமட்டில் ராஜபக்சாக்களுடைய ஆதரவில் தான் அரசாங்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்ப வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது நேற்று வெள்ளிக்கிழமை 33 பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்திருக்கிறார்கள் என்றால் இது எவ்வாறான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த போகின்றது?
ஏனென்றால் அவர்கள் இப்போது மொட்டுவ கட்சியை உடைப்பதில் தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ரணில் விக்ரமசிங்காவின் தரப்பு.
ஆனால் மொட்டுவ கட்சியை பொறுத்தவரையில் இப்போது ரணில் விக்ரமசிங்காவை நம்புவதாக இல்லை. அவர்களுக்கும் அவர்கள் ரணில் விக்ரமசிங்காவை தங்களுக்கு பயன்படுத்த வேண்டுமே தவிர தங்கள் அதிகாரத்தை எந்த வகையில் கொண்டு வரலாம் என்பது தொடர்பாக தான் அவர்கள் தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ஷ கட்சியை பொறுத்தவரை அவர்களுக்கு இந்தியாவின் ஆதரவு இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்காவை பொறுத்தவரையில் அவர்களுக்கு மேற்குலகத்தின் ஆதரவு இருக்கின்றது. இந்த இரண்டுக்கும் இடையிலான ஒரு போட்டியாகத்தான் இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ அவர்களுக்கு ஒன்று தெரியும், இந்தியாவின் ஆதரவுடன் மஹிந்த ராஜபக்ஷாக்கள் இருக்கும் போது முறியடிப்பது கடினம் என்றால் சஜித்தையும் ரணிலையும் இணைத்து விட்டால் ஒரு கூட்டு முயற்சியாக இதனை மேற்கொள்ளலாம் என்றும், அப்ப ரணிலுக்கு ஆதரவாக மொட்டுவ கட்சியிலிருந்து பெருமளவான ஆட்களை வெளியில் கொண்டு வருவது, சந்திரிகாவின் ஊடாக சுதந்திர கட்சியினுள்ள ஆட்களை கொண்டு வருவது என்று சொல்லி இது அது கட்சிகளை உடைத்தல், பேரம் பேசுதல், ஒருங்கிணைத்தல் என்ற ஒரு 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 புரோசஸ் வந்து அங்கு தென்னிலங்கையில் இப்போது ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப அது எனவேதான் அவர்கள் அரசு தலைவர் தேர்தலையோ பொது தேர்தலையோ எதை முன்னர் நடத்துவது எதை பின்னர் நடத்துவது என்ற மிகப்பெரிய ஒரு குழப்பமான நிலையில் இருக்கிறார்கள். என்னென்று சொன்னால் அவர்கள் தாங்கள் வெற்றி பெறலாம், அதாவது இது ஒரு சுமூகமாக நடக்கும் என்ற ஒரு நிலை அவர்களுக்கு எட்டும் வரையிலும் அவர்களால் தேர்தலை கூட தீர்மானிக்க முடியாத ஒரு நிலை இருக்கு.
சுய லாபத்துக்காக பேரினவாத கொள்கையும் மதவாத கொள்கையும் கொண்டிருக்கின்றவர்களுடைய நிலைமைகள் மீண்டும் வருகின்றது வெளியில். என்னவென்று சொன்னால், ரணில் விக்ரமசிங்க அந்த நாட்டை மீட்டு விட்டேன் என்று கூறுகின்றார். ஆனால் அந்நிய செலாவணியினுடைய இருப்பு குறைந்து கொண்டு வருகின்றது. மீட்டு விட்டால் எவ்வாறு குறையும் என்று எனக்கு தெரியவில்லை. இதே நேரத்தில் IMF எவ்வாறு இதை கையாளுகிறார்?
உண்மைதான், இலங்கையின் பொருளாதாரம் வந்து இப்போதைக்கு மீள்வதாக இல்லை. அதை மீள முடியாது. என்னென்னு சொன்னால் உலக பொருளாதாரமே முறிந்து விழக்கூடிய நிலையில் தான் இருக்கின்றது. எனவே இதில் இலங்கை வந்து தனது பொருளாதாரத்தில் மீள்வது என்பது முடியாத காரியம் இப்போதைக்கு. அந்நிய செலாவணியும் முதலில் இவர்கள் இந்த அந்நிய செலாவணி அதாவது கிட்டத்தட்ட 8 பில்லியனாக முதல் இருந்தது. இப்ப அது குறைந்து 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 100 மில்லியனுக்கு வந்திருந்தது. இப்போது ஓரளவு 5.7 பில்லியனுக்கு உயர்ந்திருந்தாலும் பிறகு இப்போது ஏப்ரலுக்கும் மேற்கும் இடையில் அது மீண்டும் வீழ்ச்சி அடைந்ததாக கூறப்படுகிறது. IMF மட்டை கூறியிருக்கின்றது, இவர்கள் வெளிநாட்டு கடன்கள் கொடுத்தவர்களுடனான ஒரு உடன்பாட்டை இவர்கள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தை, ஒரு பரிந்துரையை இந்த வாரம் IMF முன் வந்திருக்கிறது. IMF நிபந்தனைகள் வந்து இவர்களை பொறுத்தவரையில், அதாவது ஸ்ரீலங்கா அரசை பொறுத்தவரையில் அது இவர்களுக்கு ஒரு ட்ரப்பாகத்தான் இருக்கும். இவர்கள் என்னென்று சொன்னால் இப்ப வெளிநாட்டு வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டும், இறக்குமதிக்கான தடைகளை நீக்க வேண்டும் என்றதெல்லாம் அவர்கள் அதாவது திறந்த பொருளாதார கொள்கை என்றது. அது வந்து இவர்கள் இலங்கை அரசின் நிதியை வந்து டொலரை வந்து வெளியில் கொண்டு போகின்ற ஒரு செயற்திட்டமாகத்தான் இருக்கும். இலங்கையின் ரூபாய் கூட மீண்டும் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருப்பதைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் இலங்கை இப்ப ஈரானிடம் வாங்கிய கடனுக்கு கூட கட்ட காசு இல்லை. அவர்கள் தேயிலையை கொடுத்து தான் அதை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேயிலையை கொடுத்து கொடுத்து அந்த வாங்கிய கடனை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது அவர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் தேயிலை தருகிறோம், நீங்கள் எண்ணெயை தாருங்கள் என்று. அதே போல இந்தியாவிடம் ஒன்றை கேட்கிறார்கள், நீங்கள் எங்களை பிரிக்ஸில் சேர்த்து விடுங்கள் என்று சொல்லி. அப்ப எல்லா நாடுகளிடமும் கையேந்துகிறார்கள். அமெரிக்காவிடமும் தான் கையேந்துகிறார்கள், IMF தான் கையேந்துகிறார்கள், ஈரானிடம் தான் போகிறார்கள், ரஷ்யாவிடம் சென்று பிரிக்ஸில் சேர்வதற்குரிய ஒரு அனுசரணையை வழங்குமாறு இந்தியாவை கேட்கிறார்கள் என்று சொல்லி இலங்கை, அதாவது அங்குள்ள தொழிலாளர்களை, உங்களுக்கு தெரியும், அங்குள்ள தொழில் செய்பவர்களுக்கு 5 வருட விடுமுறை கொடுத்து, சம்பளம் இல்லாத விடுமுறை கொடுத்து வெளிநாடுகளுக்கு சென்று வேலை செய்யுங்கள் என்று அனுமதியை வழங்கியிருந்தார்கள். அதனால் ஓரளவு அவர்களுக்கு இப்போது டாலர்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதாவது இந்த மே மாதம் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 500 மில்லியன் டாலர்கள் வந்திருக்கின்றது வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள். அவ்வாறான ஒரு நிலை. இப்ப உங்களுக்கு தெரியும், இலங்கை இராணுவத்தில் இருப்பவர்கள் பல ஆயிரம் பேர் இப்போது உக்ரைனுக்கு செல்கிறார்கள், ரஷ்யாவுக்கு செல்கிறார்கள் கூலிக்காக சண்டை பிடிப்பதற்கு. 200க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட விடுதலை புலிகளான போரில் கொல்லப்பட்டது போலதான் இப்போது இலங்கை இராணுவம் ஏதோ ஒரு மண்ணில் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இலங்கை அரசு இப்போது அவர்களை மீட்கிறேன், அதற்காக போகிறேன் என்று கூறினாலும், இப்ப இஸ்ரேலை உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலில் மிகப்பெரிய சண்டை நடந்து கொண்டிருந்தாலும் அங்குள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கு இலங்கை அவர்களுடன் உடன்பாட்டை மேற்கொண்டிருக்கிறது. அதாவது மக்களோட உயிர் கூட பிரச்சனை இல்லை. தற்போது அவர்களுக்கு பணம், நிதி, அங்குள்ள தங்கள் மக்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். இது வந்து அவர்கள் இதுவரை மேற்கொண்ட போர், தமிழ் மக்கள் மீது மேற்கொண்ட போர் தமிழ் மக்களின் பொருளாதாரத்தை அழித்தது. அதாவது அதை அழிப்பதன் ஊடாக தங்கள் சுய பொருளாதாரத்தையும் செயலிழக்க செய்தது என்ற விளைவுகள் தான் இவை.
இனி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நடைபெற்ற பொழுது மனித உரிமைகள் மன்னிப்பு சபையினுடைய உறுப்பினர்கள், கண்காணிப்பகம் இவர்கள் எல்லோரும் இந்த ஆண்டு தங்களுடைய ஒரு விதமான கருத்துக்களையும் தங்கள் செயல்பாடுகளையும் மாற்றியது போல் காண்பிக்கப்படுகின்றது. இனி கொக்கு தொடுவாயில் மனித புதைகுழி இருந்தது. அந்த அகழ்வு பணி நடைபெற்ற பொழுது அவர்கள் திட்டவட்டமாக எவ்வாறு அதை இடையூறு செய்வது, அகழ்வு பணியில் ஈடுபடுவது, அதை நிறுத்துவது, வெளிநாட்டு நிறுவனங்களை கொண்டு வர வேண்டும் என்று கேட்ட பொழுதெல்லாம் புறக்கணித்தார்கள். இப்ப ஐநாவுடைய வதிவிட பிரதிநிதி அங்கே சென்றிருக்கின்றார், பார்வையிட்டிருக்கின்றார். இவை எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது இது அரசு தலைவருக்கான தேர்தலின் பின்னணியில் தான் இவை நடைபெறுகிறதா? இல்லை என்றால் உண்மையாக இவர்கள் இந்த உலக ஓட்டங்களில் ஏற்படுகின்ற மாற்றத்தின் காரணமாக இதற்கு ஏதாவது தாங்கள் காரணம் கூற வேண்டும் வந்துவிடும் என்பதற்காக ஒரு கண்துடைப்பு நாடகமாக கூட இவற்றை இவர்கள் செயல்படுத்தலாம். ஒரு முடிவுக்கு வராவிட்டாலும் கூட செயல்படுத்தலாம். இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள் என்று எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
உண்மைதான், அரச தலைவர் தேர்தலில் தமிழ் மக்கள் தமிழ் வேட்பாளர் ஒருவரை நிறுத்த முற்பட்டது வந்து உலகம் எங்கும் இப்போது பட்டி தொட்டி எல்லாம் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதை புறக்கணிப்பதாக கூறினாலும் சில பேர் அதனை நிராகரிப்ப, பொது வேட்பாளரை நிறுத்துவதொன்று புறக்கணிப்பதொன்று. எங்களை பொறுத்தவரையில் இரண்டும் ஒன்றுதான். என்னென்றால் தமிழ் மக்களின் வாக்கு சிங்களவர்களுக்கு போகக்கூடாது. அப்ப அதற்கு ஒரு தெளிவான, இப்ப பல கட்சிகள் அது தொடர்பாக ஆக்கபூர்வமான விவாதங்களை நடத்துகிறார்கள். அது உண்மையா வரவேற்கத்தக்கது. அண்மையில் உருத்திரகுமாரன் நாடு கடந்த தமிழ் அரசு அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார், அறிக்கையாக அவர் வெளியிட்டிருக்கிறார்கள். என்னென்றால், இந்த அவர் விடுதலை புலிகளின் காலத்தில் விடுதலை புலிகளின் சட்ட ஆலோசகர்களில் ஒருவராக இருந்தவர். அப்ப அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார் என்னென்றால், இந்த அரசு தலைவர் தேர்தல்களின் போது விடுதலை புலிகள் எவ்வாறு நிலைமையை அறிந்து தங்கள் காய்களை நகர்த்தினார்கள் என்பதை அவர் ஒரு வரலாறாக கூறியிருக்கின்றார். தான் அதற்கு அவதானித்தது எவ்வாறு விடுதலை புலிகளும் அதனை பயன்படுத்த முற்பட்டார்கள் என்று. அது ஒன்றை கூறுகிறார், மூன்று தெரிவு தமிழ் மக்களிடம் இருக்கின்றது. ஒன்று பொது வேட்பாளர், தமிழ் வேட்பாளர், இரண்டாவது புறக்கணித்தல், மூன்றாவது வந்து ஒரு பேரம் பேசுதல். ஆனால் கடந்த 70 வருடங்களில் பேரம் பேசி எதுவும் நடைபெறவில்லை. இலங்கை அரசு ஏமாற்றி கொண்டுதான் இருந்தது. உங்களுக்கு தேர்தலுக்கு முதல் வாக்குறுதிகளை தருவார்கள், அதன் பின்னர் அதற்கு விட மோசமாகத்தான் செய்வார்கள் என்ற போது அவர் கூறினார், மூன்றாவதை உடனடியாகவே நிராகரித்து விடுங்கள். இப்ப உங்களிடம் இருப்பது இரண்டு தெரிவு, ஒன்று தமிழ் வேட்பாளர், இரண்டாவது புறக்கணித்தல். ஆனால் இப்ப நீங்கள் பொது வேட்பாளர் என்றால் உங்கள் கொள்கைகளை வைத்து தமிழ் வேட்பாளர் என்னும் போது உலக மட்டத்தில் உங்களை ஒரு பேசும் பொருளாக கொண்டு வரலாம். ஏனென்றால் தமிழ் மக்கள் பிரதிநிதியாக, அதாவது அல்லது தமிழ் மக்கள் தனித்துவமாக இதை இயங்குகிறார்கள். இது பல நாடுகளில் உதாரணமாக இருக்கின்றது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த கொசோவோவில் ஒரு 50,000 மக்களை கொண்டு ஒரு பிராந்தியம் அந்த நாட்டுடன் இணைந்து இயங்க மாட்டேன் என்று சொல்லி தனியாக நிற்கின்றது. அது கிட்டத்தட்ட அங்கு நேட்டோ படையினர் கூட இப்ப 4000 பேரை அனுப்பியிருக்கிறார்கள். அதாவது அந்த 50,000 பேரால் சேர்பியாவுக்கும் நேட்டோவுக்கும் மோதல் வரும் என்ற நிலை கூட ஏற்பட்டிருக்கிறது. வெறும் 50,000 பேர். அப்ப எங்களிடம் எவ்வளவோ மக்கள் தொகை இருக்கிறார்கள் வடக்கிலும் கிழக்கிலும். அப்ப இது வந்து மிக பெரிய முக்கியமானது ஒன்று. அப்ப அது பொது வேட்பாளரை நிறுத்துவது, தமிழ் வேட்பாளரை நிறுத்துவது உங்கள் அடையாளத்தை நாங்கள் தனித்துவமாக இயங்க போகிறோம் என்பதற்கான முதல் படியாக இருக்கும் என்று அவர் கூறிய அதே சமயம், நீங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது வாக்கை தமிழ் வேட்பாளருக்கு போடுங்கள், இரண்டாவது வாக்கை நீங்கள் புறக்கணியுங்கள். அப்ப ரெண்டும் சரி. நீங்கள் பொது வேட்பாளரை தமிழ் வேட்பாளராய் தெரிஞ்சு எடுத்ததாகவும் இருக்கும், புறக்கணித்ததாகவும் இருக்கும். புறக்கணிப்பது. அடுத்ததாக நான் ஒருவருடன் கதைக்கும் போது நான் கேட்டேன், எனக்கு நான் அந்த பல தளங்களை தேடினேன். இலங்கையில் இரண்டாவது வாக்கு போடுகிற முறை என்றால் பல இப்ப நான் அங்கு எனது ஃப்ரெண்ட்ஸுகளோ எனது குடும்பத்தார்களே ஆக்களை கேட்கும் போது அவர்கள் ஒரு புள்ளடி போட்டு வந்ததாகத்தான் கூறுகிறார்கள். இரண்டாவது அங்கு பெருசாக போடுவதில்லை யாரும். அப்ப நான் பார்த்தேன் எத்தனை வீதம் இலங்கையில் இரண்டாவது வாக்கு அரசு தலைவர் தேர்தலில் போடுகிறார்கள் என்று. இப்ப நான் கேட்டவர்கள் கூறுகிறார்கள், அரசு தலைவர் தேர்தல் என்றால் ஒரு புள்ளடி, நாடாளுமன்ற தேர்தல் என்றால் 3 புள்ளடி. இப்படித்தான் அவர்கள் அங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் அந்த இரண்டாவது வாக்கை ஒரு சிலர் தான் பெருசாக கலைக்கிறார்கள், இதனை மல்லினப்படுத்துவாங்க. இரண்டாவது வாக்கு ஒன்று, இரண்டாவது வாக்கு போடுபவர்களின் எண்ணிக்கை சரியான குறைவு. அவர்கள் முதலாவது ஒன்றை போட்டுவிட்டு போடு விடுவார்கள், அன்னத்துக்கோ தாமரைக்கோ ஒன்று அவர்கள் போட்டுவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் இப்ப என்னென்றால் சரி, அப்ப இரண்டாவது வாக்குக்கும் இப்போது ஒரு சொல்யூஷன், நீங்கள் வேணுமென்றால் இரண்டாவது வாக்கை புறக்கணிங்கள், போடாமல் விடுங்கள். அப்ப புறக்கணித்ததாகவும் இருக்கு தமிழ் வேட்பாளராகவும். இப்ப நீங்கள் கேட்டது போல இப்ப நீங்க பாருங்கள், அனைத்துலக மன்னிப்பு சபையின் பிரதிநிதி வந்து முழங்காலில் நிற்கின்றார். அடுத்ததாக இப்போது ஐநா வதிவிட பிரதிநிதி இதுவரை காலமும் போகாதவர் அங்கு கொக்கு தொடுவாயை போய் எட்டி பார்த்திருக்கின்றார். என்னும் போது மெல்ல மெல்ல ஒரு அசைவு தென்படுகின்றது. இப்போது கூட கனடா அங்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு தூதரகத்தை திறக்கப் போவதாக கூறுகிறார். அது உண்மை போய் தெரியவில்லை. ஆனால் அவ்வாறு கூறும்போது ஏன் இதெல்லாம் நடக்கிறது என்று சொன்னால், நீங்கள் ஒரு தனியான இனம் என்பதை அவர்கள் உணர்கிறார்கள்.
இவர்கள் தங்களுடைய நிகழ்ச்சி நிரலில் அங்கே அமைப்புகள் வந்தாலும் கூட இது ஏன் தமிழ் தரப்பினர் தங்களுக்கு சாதகமான ஒரு நிலைமையை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சி எடுக்கலாம் தானே?
உண்மைதான். ஏனென்றால் இந்த பொது வேட்பாளர், தமிழ் வேட்பாளர் என்ற இந்த கருத்து கூட மிகப்பெரிய ஒரு அலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்போதைய பூகோள அரசியல் நிலையில் இந்த கருத்தை முன்வைத்தது வந்து மிகவும் காத்திரமானது. இது தொடர்பாக பலர் வந்து செல்கிறார்கள். இதனை நீங்கள் கூறியது போல பயன்படுத்த வேண்டும். இதனை பயன்படுத்துவதற்கு அவர்கள் என்னடா, அவர்கள் வாக்கு வங்கியை நோக்கித்தான் அவர்கள் அரசியல் இருக்கிறது, தேசியம் நோக்கி இல்லை. அண்மையில் கூட இரணைமடு குளத்தில் இருக்கின்ற தண்ணீரை குடிநீருக்காக யாழ்ப்பாணத்துக்கு பயன்படுத்துவதா என்பது தொடர்பு கூட மிக பெரும் இழுபறிகள். அதாவது மலையகத்திலிருந்து வந்து ஒரு அமைச்சர் வடக்கின்ற பிரச்சனையை தீர்க்க வேண்டிய ஒரு கட்டத்துக்குள் கொண்டு சென்று விட்டிருக்கிறார்கள் இந்த அரசியல்வாதி. அதை மக்களுக்கான ஒரு தெளிவுபடுத்தலும் இல்லை. கிளிநொச்சியில் இருப்பவர்கள் தங்கள் வாக்குகளை பார்க்கிறார்கள், யாழ்ப்பாணத்தில் இருப்பவர்கள் தங்கள் வாக்குகளை பார்க்கிறார்கள். இவ்வாறு தான் போய்கொண்டிருக்கின்றனர். அப்ப ஒரு குளத்து தண்ணிக்கே தங்கள் வாக்குகள் அரசியலை பயன்படுத்துகின்ற இவர்கள் தேசிய பிரச்சனையை எவ்வாறு அணுகப் போகிறார்கள் என்பதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. அப்ப இதுக்கு நீங்கள் ஒரு வெளியாக தனியான ஒரு கட்டமைப்பு உருவாக்க வேண்டும். இப்ப புலம்பெயர் தேசத்திலும் இனிமேல் இப்ப நான் ஏன் உருத்திரகுமாரன் என்று கதைச்சேன் என்று சொன்னால், நீங்கள் அரசியல் கட்சிகளாக இருக்கிறீர்கள், அரசியலில் ஈடுபடுங்கள், அது காத்திரமான. இப்ப அவர் சொன்னது சரி. ஏனென்றால் இப்ப அரசு தலைவர் தேர்தல் இருக்கும்போது அமெரிக்காவோடு தெரியுது, இந்தியா தெரியுது, சைனா தெரியுது, நாங்களும் அதுக்குள் இன்வால்வ் ஆக வேண்டும். நீங்கள் அரசியல் கட்சிகளை நீங்க வெவ்வேறு அமைப்புகளாக இருக்கிற நீங்கள் அந்த மக்களின் அரசியலில் நீங்கள் ஈடுபட்டால் தான் நீங்கள் அங்கே தொடர்ந்து இயங்க முடியும், மக்களுடன் இயங்குவதாக இருக்கு. நீங்கள் சரியோ பிழையோ அந்த அரசியலில். அப்ப அதே போலதான் இப்ப நீங்கள் இதை பார்த்தீர்கள் என்று சொன்னால், அங்குள்ள அரசியல் கட்சிகள் நீங்கள் கேட்டது போல போகிறார்கள் வருகிறார்கள், அவர்களை காத்திரமாக பயன்படுத்துவதற்குரிய செயல் திட்டம் எதுவும் இல்லை.
உண்மைதான். இப்ப நீங்கள் கூறியது போல் அமைப்புகள் இருக்கின்றது, அவர்கள் அரசியல் ரீதியாகத்தான் அவர்கள் ஈடுபட வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு எப்பொழுதெல்லாம் படம் எடுக்க ஒரு சந்தர்ப்பம், இப்ப பாருங்கள், தமிழ் மரபு திங்கள் என்று வந்தவுடன் உடனடியாக அங்கே போய் ஈடுபடுகிறார். அதற்கென்றெல்லாம் அமைப்புகள் இருக்கிறது. இனி தைப்பொங்கல் வரும் பொழுது உடனடியாக நாடாளுமன்றத்தில் போய் பொங்குகிறார்கள். ஏனென்றால் அது படமாக வெளியில் வரும், இங்கே நின்று நாங்கள் படம் எடுத்து காட்டுகிறோம். அதை விட்டுவிட்டு நீங்கள் கூறுவது போல் உண்மைதான். இப்ப நீங்கள் கூறியது போல் நாடு கடந்த அரசாங்கம் எல்லாம் இதுவரையில் என்ன செய்திருக்கிறார்கள் என்று பலர் என்னிடம் கேள்வி கேட்டார்கள். நான் எனக்கு சொல்வதற்கு பதில் இல்லை. அதுதான் உண்மையான நிலைமை. அப்ப நீங்கள் கூறுவது போல் இதைத்தானே நாங்கள் இப்ப இவ்வளவு ஆண்டுகளாக கூறிக்கொண்டு வருகின்றோம். ஒரு திட்டம் இருக்க வேண்டும், அதாவது கட்டமைப்பை நாங்கள் உருவாக்க வேண்டும். அரசியல் ரீதியாக அவர்கள் அரசியல் ரீதியாக நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகளில் ஈடுபடுவோம் என்றுதான் அந்த அமைப்புகளை உருவாக்கினார்கள். அவர்கள் அதை செய்ய வேண்டும். இனி மக்களுடைய வளர்ச்சி வந்து நாங்கள் ஒரு 3-4 மாதங்களை போனதாக பேசினோம். தாயகத்திலிருந்து 17 வயது பையன் ஒருவன் கேட்டான், எங்களுடைய மக்களுடைய வளர்ச்சிக்கு, பொருளாதார வளர்ச்சிக்கு நீங்கள் இதுவரையில் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று. உண்மையை ஒரு அடிப்படையான கேள்வி இது. ஒரு பெரிய ஒரு நீலிய ஒரு அறிவுபூர்வமான இது ஒரு அடிப்படை விஷயம். அந்த பையனை பாருங்கள், இவ்வளவு நல்ல ஒரு சிந்தனையோடு அந்த கேள்வியை கேட்டிருக்கிறான் என்றால் அதை கூட அவர்களால் நாங்கள் அதை உருவாக்க முடியவில்லை என்றதை வேதனையாகத்தான் இருக்கின்றது. நாங்களும் இங்கே இதை தொடர்பாக பேசி பேசி கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் இது ஏதாவது மாற்றத்தை கொண்டு வருமோ எனக்கு தெரியாது. ஆனால் இதை பேசும்பொழுது சிலர் கூறுகிறார்கள், நீங்கள் இதை செய்வதற்கு முயற்சி எடுக்கலாம் தானே என்று. இதுதான் எங்களுடைய இருக்கின்ற குறைபாடு. ஒன்றை நாங்கள் ஒரு விடயத்தை பேசி எடுத்து காட்டும் பொழுது, கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தும் பொழுது நாங்களே அதை செயற்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்ப்பது உண்மையிலே அதை ஏற்க முடியாத விடயம்.
உண்மைதான். இது நானும் கேள்விப்பட்டேன். பலர் வந்து அவ்வாறுதான், அதாவது எந்தெந்த துறையில் யார் யார் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஊடகத்துறை என்பது அதுகளை அவர்கள் உலக நடப்புகள் எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து உங்களுக்கு கொண்டு வந்து தருவது. இப்ப லண்டனை பார்த்தீங்கன்னா என்றால் சதாம் ஹவுஸ் இருக்கின்றது, அது திங்க் டேங்க். அவர்கள் கொள்கை வகுப்பார்கள். ஆனால் அரசியல்வாதிகள் தான் அதன் நன்மை தீமைகளை தேர்வு செய்து அதை நடைமுறைப்படுத்துவதோ இல்லையோ என்பதை இவர்கள் எல்லாவற்றையும் வரைந்து சொல்லிவிட்டு போவார்கள். இது இது நடக்கிறது, இவ்வாறு போக போகிறது என்பதை.
அதற்காக திங்க் டேங்கை கொண்டு வந்து நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு போங்கள், நாங்கள் வெளியில போறோம் என்று யாரும் கூறுவதில்லை. அப்ப முதல் அதை பிரிந்து பிறகு இதில் கதைப்பவர்கள் தான் இதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஏன் அமைப்புகளை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் கலைந்து போனால் இன்னொருத்தன் உங்களால் இயலவில்லை என்றபடியால் தான் இப்போ ஊடகத்துறைக்கு வந்திருக்கிறீர்கள். ஊடகத்துறை மீது அடக்குமுறை, ஊடகத்துறை மீதான தாக்குதல்கள் என்றால் உங்களால் முடியவில்லை என்று சொன்னால் ஏன் நாங்கள் இருக்க வேண்டும்? அதில் யாருக்காக நீங்கள் யாருக்காக அதை திறந்து வைத்திருக்கிறீர்கள்? இப்ப உங்களுக்கு இங்குள்ள மக்கள் எல்லோரும் வாக்கு போட்டு உங்களை தெரிவு செய்து வைத்திருக்கிறார்களா? இல்லை, நீங்களாகத்தான் அமைப்புகளை ஆரம்பித்து வைத்து நீங்களாக கலைப்பதும் பிரச்சனை இல்லை, அதை யாரும் கேட்க போவதில்லை. உங்களால் இயங்க முடியும் என்று சொன்னால் அந்த மக்களுக்கு ஒரு நன்மை நல்லது செய்ய வேண்டும், இந்த தேசத்தை காக்க வேண்டும், அந்த ஒரு நல்ல சிந்தனையோட ஒரு அமைப்பையோ என்ன ஒரு கட்சியை நீங்கள் ஆரம்பித்திருந்தால் அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு செயற்படுங்கள்.
உண்மைதான், இது வெறுமனவே ஒரு விமர்சனமாக இல்லை. தொடர்ச்சியாக நாங்கள் இவற்றை நீங்கள் கூறியது போல் ஆராயும் பொழுது தமிழ் மக்களுடைய வருங்காலம் தொடர்பாக மிகவும் ஒரு கவலைக்குரிய ஒரு நிலைமையில் தான் நாங்கள் இப்பொழுது இருக்கின்றோம். அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்கின்றோம் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி.